ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று நிறையா பேர் நான் நல்லா விசாரிச்சிட்டீங்க. நான் நல்லா தான் இருக்கிறேன். எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் நல்லா தான் இருக்கேன். என் உடம்பும் நல்லா தான் இருக்குது. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, நல்லா இரு, பார்த்து பத்திரமா இரு, நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உடம்ப பார்த்துக்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நான் நல்லா தான் இருக்கேன். அப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கம்மலில் சொல்லியிருந்தீங்க, உங்களோட அடுப் அடுப்பங்கரையை காட்டுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்னும் அடுப்பு பக்கத்தில் மட்டும் மொழுகல, மொழுகிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நான் சமையல் வீடியோவும் போடுறேன். அடுப்பு இடத்தையும் காட்டுறேன். ஏன்னா வெளில வச்சு தான் போய் சமைச்சிட்டு இருக்கோமே. அடுப்பு எல்லாம் மண் போட்டு இது பண்ணி வச்சுருக்கோம்ல, அதனால் இது பண்ண முடியல. ம மொழில வந்து உங்ககிட்ட நான் காமிக்கிறேன், நல்லாயிருக்கும். அப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கம்மலில் கேட்டிருந்தீங்க, தமிழ்நாட்டில் என்ன ஊருன்னு கேட்டிருந்தீங்க. என்னோடய சொந்த ஊர் வந்து கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி பக் பக்கத்தில் கல்லையங்குப்பம்னு ஒரு சின்ன கிராமம் தான். நேற்று நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, உங்கள் ஹஸ்பண்டு நல்லா ஒர்க் பண்ணுவாரா வீட்டில் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சின்ன சின்ன ஒர்க்லாம் ஹெல்ப் பண்ணுவார். இந்த மாதிரி மண் எடுத்துகிட்டு வர்றது, தண்ணி எடுத்துகிட்டு வர்றது, கொஞ்சம் கொஞ்சம் மாமியார் வேலை செஞ்சு, ஏன்னா நான் அந்த மண் வேலை நான் இப்போ செய்யக்கூடாதுல்ல, அதனால் மாமியார் மட்டும் தானே செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க அம்மா ஹெல்ப் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன வேலை எல்லாமே செய்வார் அவருமே. இன்றைக்கி ஆட்டோ ஓட்ட போல், இந்த கை வண்டின்னு சொல்லுவாங்கள்ல, உழவுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வேலைக்கு தான் போயிருக்காரு. எத்தனை மணிக்கு வருவாருன்னு தெரில. அவர் வந்த பிறகு தான் சாப்பாடெலாம் கொடுக்கணுமே. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இந்த டைமில் நம்ம நம்ம வீட்டில் வந்து செடிலாம் வைப்போம்ல, முள்ளங்கி, கத்திரிக்காய், வெங்காயம், அந்த மாதிரி எதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோ அது வாங்க எப்படி போடுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து இந்த அண்ணா வந்து கையில் வந்து விதை போட்டிருக்காங்கல்ல, இது வந்து கொத்தமல்லி ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே த துணியில் கட்டி வச்சா முளைச்சிரும். அது கொஞ்சமாக தான் முளைச்சிருக்கு. உங்கள்கிட்ட கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், கொத்தமல்லி இது. அது வந்து போடுறாங்கல்ல, அந்த அண்ணா வந்து அப்பாவோட ஃப்ரெண்டு. அவங்க வந்து எல்லாமே அப்பாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் வீட்டுக்காரெலாம் தமிழ்நாட்டில் இருந்தப்போ அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைனா கூப்பிட்டு போய் ஹெல்ப்ஃபுல்லாக அதெல்லாம் நல்லா கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. அந்த அண்ணா தான் கொத்தமல்லி வச்சு அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த சைடில் என் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, செடி எல்லாமே எடுத்து இது பண்ணிகிட்ருக்காரு. அந்த விதெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. அந்த இடத்த மட்டும் க்ளீன் பண்ணி வச்சா அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி செடி கொஞ்சம் வளர்ந்த பிறகு தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்காண்டி இது பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். கையாலேயே அந்த மண்ணை எல்லாமே கொத்தி கொத்தி பில்லு எல்லாமே தனியாக எடுத்துகிட்ருக்காங்க பாருங்கள். இப்போ எல்லாமே எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு அந்த கொஞ்சம் கருப்பு கலர் மண் இருக்குல்ல, வைக்கோல்லாம் வச்சுருந்தோம்ல, க உரம்னு சொல்லுவாங்கள்ல, மாடு சாணிலாம் வச்சு அதை மட்டும் எடுத்து கையால் கிளறி விடுறாங்க. ஏன்னா அது போட்டால் கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி இது பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு இது பண்ணுறாங்க. அந்த பக்கம் சொன்னால் நல்லா இது பண்ணுங்கள், இந்த தூசிலாம் இருக்குல்ல சத்து, அது எல்லாமே எடுத்துருங்க எடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவேன். இதில் பண்ணால் வந்துடும், கொஞ்சம் கொஞ்சமாக கையில் வச்சு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இந்த விதை தான் பாருங்கள். இது எல்லா விதையுமே இருக்குது. என்னென்ன விதைன்னு எனக்கு தெரியல சரியாக பேர் ஒழுங்காக. க கண்டு ஒரு ரெண்டு மூணு விதை பேர் தான் தெரியும், மற்றபடி எதுவுமே எனக்கு தெரியல. ஒரு ஒரு விதை பார்த்தா ஈஸியாக கண்டுபிடிச்சிடும். ஒரு ஒரு விதை பார்த்தா நான் கண்டுபிடிக்க மாட்டேன். ஒன்று சொரக்காய், ஒன்று இந்த இந்த கலர் சைடில் இருக்கிறதெல்லாம் முள்ளங்கி, அப்புறம் கீரை வகை, இது வந்து வெள்ளரிக்காய், இது வந்து அப்புறம் வந்து பேர் உண்மையாலுமே எனக்கு தெரியல. இது பார்த்தா பீன்ஸ் வேறு மாதிரி தான் இருக்குது. இது வந்து முள்ளங்கி விதை. இதை பார்த்தாலே நான் கண்டுபிடிச்சிருவேன். ஏன்னா முன்னாடி வீட்டில் போட்டிருக்குல்ல, அது தெரியும். இதுவுமே சொரக்காய் வேறு பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு கீரை விதை தான் நினைக்கிறேன். கீரை தான் நினைக்கிறேன். புளிச்ச கீரை இல்லை, ஏதோ பழங்குன்னு சொல்லுவாங்க அந்த கீரை. இந்த கீரை பேர் வந்து ச ஏதோ ஒரு கீரை சொல்லுவாங்க, மறந்துட்டேன் ஒடிசாவில் அந்த பேர். இது வந்து மிளகாய் செடி. இதுக்கு இது வந்து மிளகா தக்காளியா இல்லை கத்திரிக்காவா எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது, தெரியல. இதுவுமே என்ன விதைன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து கொஞ்சமாக தான். இப்போ அப்பாவோட ஃப்ரெண்டுன்னு சொன்னால அவங்க வந்து ஒரு பாக்கெட்டில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்னுமே நிறையா இருக்குது, அது வீட்டுக்குள்ளே இருக்குது. அது அதுக்கப்புறம் தான் எடுத்து இது பண்ணணும். ஏன்னா மழை பெஞ்சா போட்டுக்கலாம், இப்போ இது மட்டும் நம்ம கொஞ்சமாக வச்சு பார்ப்போம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு, மழை பெஞ்சா நம்ம எடுத்து நிறையா இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். பாக்கெட் பாக்கெட்டாக கொஞ்சம் கொஞ்சம் அந்த பாக்கெட் எல்லாமே சேர்த்து ஐம்பது ரூபான்னு நினைக்கிறேன். ஒரு பாக்கெட் ஃபுல்லாக இருக்கும். அந்த பாக்கெட்டில் ஐம்பது ரூபா. இந்த சைடில் அவர் இது பண்ணிட்டு தான் இருக்கார். பண்ண உடனே அவர் எடுத்து வைப்பார் இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா விதையும். எனக்கு இந்த விதையெல்லாம் பார்க்குறப்ப ஆசையாக இருந்துச்சு, எப்படி இது பண்ணுவாங்க, எப்படி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி கோழிலாம் போகக்கூடாது, போய் சீண்டிட்டுல, அதனால் அந்த கல்லுலாம் வச்சு எல்லா சைடும் இது பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். ஏன்னா நம்ம வீட்டில் கொஞ்சம் கோழி இருக்குது, கோழி சும்மாவே இருக்காது, அது எல்லாத்தையும் இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கல்லை வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த சைட்லாம் கொத்தமல்லி போட்டு வச்சுருக்காங்கல்ல அந்த இது. அதுக்கப்புறம் அந்தாண்ட சைடில் தான் க்ளீன் பண்ணணும். இந்தாண்ட கொத்தமல்லி போட்டுட்டு காலால் எல்லாமே இது பண்ணி விட்றாரு. இந்த சைடில் முன்னாடி வைக்கோல் இருந்துச்சுல்ல அந்த இடமே, அதுக்கப்புறம் தான் நாளைக்கு க்ளீன் பண்ணிவிடுவார். அந்த கை வண்டி வச்சு தான் வீட்டுக்கார் ஏறு ஓட்டுவார். ஏறு ஓட்டிட்டு தான் க்ளீன் பண்ணணும். அந்த சைடில் கொஞ்சம் மரம் இருக்குல்ல, அது எல்லாமே எடுத்துகிட்டு தான் போட முடியும். அதை எடுத்து போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காண்டி இங்கே பாருங்கள் கொத்தமல்லி ஊற வச்சுருந்தேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அதுதான் ஊற வச்சுருந்தேன். ஒரு ரெண்டு மூணு தான் முளைஞ்சி வந்திருக்கு. மாமனார் சொன்னார் அப்படியே போட்டுடலாம் முளைஞ்சிரும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரெண்டு மூணு தான் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் அப்படியே எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். நேற்று தரை போட்டோன்னு சொன்னால, இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக மாமியார் வந்து அந்த கல் இருக்குல்ல, அந்த கல் வச்சு தான் அழகாக மொழுகி வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் சாணி போட்டோன்னா இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் அந்த அடுப்பு சைடெலாம் பண்ணலை, அதுக்கப்புறம் தான் பண்ணணும். கோவிலை காட்டுறாங்க அவங்கக்கிட்ட. இந்த சைடில் மண் போட்டு வச்சுருக்கதுக்கப்புறம் தான் பண்ணணும். மண் பத்தாது, போய் எடுத்துகிட்டு வரணும் மண். இங்கே பாருங்கள், நான் சொன்னேன்ல கோவில் வந்து முன்னாடி பூசி வச்சுருந்தாங்களே, இப்போ சாணி போட்டு மொழுகுன உடனே பாருங்கள் கோவில் எவ்வளோ அழகாக இருக்கு, சூப்பராக. இதுவும் மேலேயுமே சாணி போட்டு மொழுகணும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே மட்டும் தான் மொழுகுனாங்க, உங்களுக்கு டைம் இல்லை.
பாதி வேறு அன்றைக்கி கொத்தமல்லி மட்டும்தான் நாங்கள் போட்டோமே. கொஞ்சம் மழை பெஞ்ச மாதிரி இருந்துச்சு, நாலு நாளைக்கு முன்னாடி போட்டது. ஆனால் இன்னும் கொத்தமல்லி வரல, அப்படியே தான் இருக்குது. தண்ணி மட்டும் ஊற்றிட்டுருக்கோம். வந்தோடனே உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். அந்த விதை எல்லாமே இதுக்கப்புறம் தான் போட்டிருக்கோம், இன்னும் வரல. வந்த பக்கம் உங்ககிட்ட நான் ஃபுல்லாகவே காமிக்கிறோம். இந்த செவுருலாம் இன்னுமே காயலை, ச தரெல்லாம் மாமியார் மொழுகி வச்சுருக்காங்க. கோவில்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது இந்த இடமும் சாணி போட்டு மொழுகிட்டுனா சூப்பராக இருக்குமே. இன்னும் இங்கே தரையில் நாங்கள் வெளியில் ஒளி வெளியில் எல்லாமே பண்ணணும், பண்ணிட்டா நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டு இருக்கணும். வீட்டுக்கார் வந்தவொடனே மண் எடுக்க போயிடும். நேற்றே மண் எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் நம்ம வீட்டு தோட்டம் கொஞ்சம் பெருசாக இருக்கா, அதனால எவ்வளோ மண் போட்டாலும் பத்தாது, நிறையா மண் வேணும். எப்படி ரெண்டு டிராக்டர் அந்த மாதிரி மண் வேணும். நாங்களாக தான் போய் சைக்கிளில் போய் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிக்கிட்டு இருப்போமே. அவர் வந்தவொடனே மண் எடுக்க போயிடுவோம். அதுமாதிரி நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.